கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரா துர்காவை பார்க்குறாங்க. துர்காவை எப்படியாவது ஏற்றி விட்டால் நிச்சயமாக அவள் வீட்டை விட்டு வெளியில் ஓடிடுவா. நவீன் கூட ஓடுனதுக்கு அப்புறமா எப்படியும் அக்காவை கூட்டிகிட்டு போய் ஊருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்திடலான்னு நினைக்கிறாங்க சந்திரா. உடனே துர்கா கிட்ட போய் பேசுகிறாங்க. இதை பார் துர்கா, இது உன்னோட வாழ்க்கை. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துருக்கலாம்.
என்ன
மாதிரி உன்னோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நான் சொல்கிறேன். உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. சந்திரா சொன்னதுக்கு அப்புறமா துர்கா யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம், சித்தி சொல்கிறதும் சரிதானே. இவங்க எல்லாரும் பார்த்து வச்ச மாப்பிள்ளையை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறத விட நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்ட நவீன் கூட சேர்ந்து வாழ்றதே நல்லது. நம்ம உடனே இந்த வீட்டை விட்டு போயிடணும். இல்லைன்னா இன்னும் ரெண்டே நாளையில அம்மா சொன்ன மாதிரி அந்த மாப்பிள்ளைக்கு நிச்சயம் பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இதுக்கப்புறமா நம்ம இந்த இடத்துல இருக்கவே கூடாது.
நவீன்
நவீன் கையால் தாலி வாங்கிக்கிட்டு இன்னொருத்தன் பக்கத்தில் போய் எப்படி மோதிரம் மாற்றிக்கிட்டு நிற்கிறது? இது சரியா இருக்காது. நம்ம சீக்கிரமா எப்படியாவது நவீனை வர சொல்லி நவீன் கூட எங்கேயாவது ஓடிட வேண்டியதான்னு துர்கா முடிவு பண்ணி உடனே நவீனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க.
துர்கா
அவங்களோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நவீனை கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க. அங்கே போகிறாங்க. நவீன் கேட்குறாங்க, என்ன துர்கா எதுக்கு வர சொன்ன அவசரமா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் இன்னும் ரெண்டு நாளையில எனக்கு நிச்சயதார்த்தம், அது எனக்கு இஷ்டமே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் எங்காவது காணாத இடத்துல போய் பொழைச்சிக்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஐயோ துர்கா என்ன இப்படி அவசர முடிவெடுத்திருக்க, அதான் ராஜா சொன்னார்ல கொஞ்சம் பொறுத்திருக்கலாமல்லங்கிறாங்க. இல்லைங்க, பொறுமையாக இருக்கிறதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. நம்ம இன்னமும் தாமதிச்சோம்னா என்னோட வாழ்க்கையே வீணாக போயிடும். எங்கள் அக்கா கல்யாண விஷயத்துலேயே எங்கள் அம்மாவோட முடிவு என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நிச்சயமாக என்னோட கல்யாணத்தையெல்லாம் விருப்பப்பட்ட மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் புத்திசாலித்தனம். சீக்கிரம் வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி புறப்படும் போது அங்கே சிவனாண்டியும் சந்திராவும் ஏற்பாடு பண்ணின ரவுடிங்க வந்துடுறாங்க. துர்கா வீட்டை விட்டு வெளியே போனதுமே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி சந்திரா எச்சரிக்கை பண்ணிடுறாங்க. சிவனாண்டியும் ரெண்டு ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ரவுடிங்க
நவீன்கிட்டையும் துர்கா கிட்டையும் வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்காக கோயிலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயம் சிவனாண்டிக்கு தெரிஞ்சதும் உடனே அந்த ரவுடிங்களை வெளியில வந்து கதவை பூட்டிருங்கடா, அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அதை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. ஐயர் கோயில் கதவை போட்டுறாங்க. அப்ப ரவுடிங்க வந்து சொல்றாங்க, உள்ளுக்கால காதல் ஜோடிங்க இருக்காங்க, நீங்க இந்த கதவை நீக்கவே கூடாது, இப்படியே பூட்டிருங்க, நாங்க ஊரை கூட்டிட்டு வரோங்கிறாங்க. விஷயத்தை கேட்டதும் ஐயர் பதறி போயிடுறாங்க. அடடா, கோயில் புனிதத்தை கெடுக்கிறதுக்கு இப்படியும் திரும்பிட்டாங்களா கடவுளே அப்படின்னு சொல்லி ஐயர் பயந்து போய் நிற்கிறாங்க. சிவனாண்டி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, உன் வீட்டு பொண்ணு துர்கா கோயிலுக்குள்ள இருக்கா, அந்த நவீன் பையன் கூட இருக்கா, கோயில் புனிதத்தையே கெடுக்கிறாங்க, இது ஊருக்கே கெடுதல் வர போகுதுங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி கோவப்படுறாங்க. என்னடா வந்து உளறிக்கிட்டு இருக்க, பொண்ணு துர்கா அப்படிப்பட்டவ கிடையாது, நான் அப்படி வளர்த்தலைங்கிறாங்க.
என்
சரி உன் பொண்ணு வீட்டுக்குள்ள இருக்காளான்னு பாருங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி முதற்கொண்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் தேடி பார்க்குறாங்க. துர்காவை காணானதும் பதறி போயிடுறாங்க. என்ன இவன் சொல்றது ஒருவேளை உண்மையா இருக்குமா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன சாமுண்டீஸ்வரி, உன் பொண்ணு வீட்டில் இல்லையா? அப்ப நான் சொன்ன மாதிரி அவ கோயில தான் இருக்கா, வா நான் கையும் களவுமா பிடிச்சிட்டேன் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாங்க.
இந்த விஷயத்த
உடனே ரேவதி கார்த்திகிட்ட சொல்றாங்க, எப்படியாவது என் தங்கச்சியை நீ காப்பாத்தி தான் ஆகணும், போய் காப்பாத்துங்கிறாங்க. கார்த்தியும் ஒரு வழியா போய் ரேவதி மாதிரியே அந்த கோயிலுக்கு போறாங்க.
சொன்ன
இந்த பக்கமா சாமுண்டீஸ்வரி முதற்கொண்டு எல்லாரும் அங்க கோயில் முன் வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ரேவதி முடிஞ்ச வரைக்கும் தடுக்கிறாங்க. ஆமா அங்க பாருங்க, இந்த சிவனாண்டி சொல்றதை வச்செல்லாம் நம்ம துர்காவை சந்தேகப்படக்கூடாதுங்கிறாங்க.
என்னம்மா கோயிலுக்கு முன்னாடி தான் நினைக்கிறோம், கோயில் கதவை திறந்து பார்த்தா உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சிட போகுது, தயங்குறீங்க?
ஏன்
உங்க பொண்ணு வீட்டில் இல்லைன்னா இங்கே தானே இருக்கணுங்கிறாங்க சிவனாண்டி. என் பொண்ணு பேர்ல சந்தேகப்பட முடியாதுங்கிறாங்க.
அதுக்கு
அதுக்கு முன்னாடியே கார்த்தி கோயிலுக்குள்ள போய் நவீன் துர்கா ரெண்டு பேர்த்தையும் திட்டி தீர்க்கிறாங்க. உங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
கொஞ்ச நாள்
பொறுமையா இருங்க, ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன், அவசரப்பட்டு இப்படி ஒரு தப்பான முடிவுக்கு வந்துட்டீங்களேன்னு சொல்றாங்க கார்த்தி. என்ன செய்யறது, சூழ்நிலை அப்படி இருக்கு. இன்னும் ரெண்டு நாளையில எங்க அம்மா இன்னொருத்தர் கூட என்ன நிச்சயம் பண்ணி வைக்க போறாங்க. எனக்கு அந்த நிச்சயதார்த்தமும் அந்த மாப்பிள்ளையும் பிடிக்கவே இல்லை. எனக்கு நவீன் தான் பிடிச்சிருக்கு, நவீன் கூட நான் சேர்ந்து வாழ போறேங்கிறாங்க துர்கா. அவசரப்படாத துர்கா, கொஞ்சம் பொறுமையா அத்தைக்கிட்ட நான் பேசி சம்மதம் வாங்கி தரேன். இப்போ நீங்க ரெண்டு பேரும் வெளியில போனீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் மாட்டிக்குவீங்க. ஊர்க்காரங்களும் நிக்கிறாங்க, சிவனாண்டி, சந்திரா, சாமுண்டீஸ்வரி எல்லாருமே முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. உங்க ரெண்டு பேர்த்து பேர்லையும் சந்தேகப்பட்டு தான் இப்போ எல்லாரும் அங்கே வந்திருக்காங்க. அவங்க சந்தேகத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம், நீங்க இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம் வாங்கன்னு கார்த்தி அந்த பக்கமா கார் நிறுத்தி இவங்க ரெண்டு பேர்த்தையும் யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு போயிடுறாங்க. ரேவதி திடீர்னு கதவை திறக்கறதுக்கு விடாம அவங்க பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி, நீ ஒன்றும் பேசி வளவளன்னு நேரத்தை வீண் பண்ண வேண்டாமா, முதல்ல கோயில் கதவை திறங்க, அவங்க இருக்காங்களா இல்லையான்னு உண்மை தெரிஞ்சு போயிடும்னு ஊர்க்காரங்களும் சிவனாண்டியும் சொல்லவும் சரி ஏதோ பண்ணிக்கோங்க அப்படின்னு ரேவதி ஒதுங்கிறாங்க. இங்கே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இதை பாரு ரேவதி, நீ ஒன்றும் கவலைப்படாத, மடியில கனம் இருந்தா தானே வழியில பயப்படணும்.
ஏன்
பொண்ணு துர்கா அந்த மாதிரி எல்லாம் ஒரு காரியத்தை பண்ணியிருக்க மாட்டா, என் பொண்ணு பேர்ல நம்பிக்கை இருக்கு, யார் வேணாலும் போய் பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரேவதி இவங்க ரெண்டு பேரும் வெளியில நிக்கிறாங்க. சந்திராவும் சிவனாண்டியும் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. என்னங்க இங்க தானே இருக்கிறதா அந்த ரவுடி சொன்னா, இப்ப காணுமேங்கிறாங்க சந்திரா. ஆமா சந்திரா, உள்ள வச்சு போட்டுருந்தா தான் எங்கிட்டையும் சொன்னா, இப்ப வெளியில போய் உங்க அக்காக்காரி முன்னாடி பெரிய அசிங்கமா போயிடுமே, இப்ப அவளை கையும் களவுமா பிடிச்சிட்டு போனவளை நம்ம பேச்சுக்கு ஏற்ற மாதிரி பேச முடியும்.
முடியும்.
அக்காக்காரியை தலை குனிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கலான்னு பார்த்தா அது நடக்காது போல இருக்கு. இப்ப துர்காவையும் காணோம், அந்த டிரைவர் பையலையும் காணுமே. ஒருவேளை இந்த டிரைவர் பையன் கார்த்தி தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றி கூட்டிட்டு போயிருப்பானா? இந்த விஷயம் தெரிஞ்சதும் எப்படியோ வந்து காப்பாத்திட்டான் போல இருக்குங்கிறாங்க சந்திரா.
ஆமாங்க.
நீங்க சொல்றதுதான் சரி, அந்த டிரைவர் பையன் இல்லாத போது தான் நம்ம இந்த காரியத்தை பண்ணியிருக்கணும். அவனும் வீட்டில் இருந்தான், இப்போ அவன் நம்ம கூட வரல பாருங்க. துர்காவையும் நவீனையும் எப்படியோ இந்த கார்த்தி தான் காப்பாத்திட்டான். சந்திரா ஏமாந்துட்டோம், கோயிலை சுற்றி ஆளுங்களை வச்சிருக்கணும், அதை தப்பு பண்ணிட்டோமேங்கிறாங்க. இப்போ என்னங்க செய்யறது? இப்போ எங்க அக்கா காரி முன்னாடி நீங்களும் நானும் அசிங்கப்பட்டு நிக்க போறோங்கிறாங்க சந்திரா. என்ன நடக்கு?